ஒன்றே குலம் ஒருவனே தேவன் இதுதான் நம்ம வந்து நம்மகிட்ட இருக்கிற பாரம்பரியம் நம்மளுடைய மதம் எல்லாமே என்ன சொல்லுதுன்னா எல்லாரையும் அன்பு செஞ்சு வாழணும் அதுதான் நம்மளுக்கு சொல்லி கொடுக்கறது இப்போ ஒரு ஒரு மதமும் அன்பை பற்றி தான் போதிக்குது இப்போ அப்படின்னா அந்த வரலாற்று பின்னணியில் பார்க்கும்போது எத்தனையோ முஸ்லீம்ஸுங்க நிறைய பேர் வந்து என்ன செய்கிறாங்கன்னா மதத்துக்காக ரொம்ப தீவிர முஸ்லீம்ஸ்ன்னு சொல்லும்போது மதத்துக்காக இன்னொரு மதத்தை வந்து அழிக்கிறாங்க மதத்து ஒரு மதத்தை சார்ந்துக்கிட்டு அவங்களுடைய தீவிரத்தினால இன்னொரு மதத்தை வந்து தாக்கற தாக்கிறது நடந்துருக்குது வரலாற்று பின்னணியில் அப்படின்னு பார்க்கும்போது அவுரங்கசீப்பு இது மாதிரி முகலாயர்கள்லாம் நிறைய அந்த மாதிரி செஞ்சுருக்காங்க நல்லது செய்யணும் நல்லது தான் சொல் நல்லது தான் செய்யணுன்ற சொல்லி கொடுக்குற மதம் அவங்களுக்கு அந்த அந்த பற்றுதல் வந்து அவங்களை தீவிரம் ஆக்குது ஆனால் அவங்க வந்து தப்பான வழியில் போகிறாங்க அப்போ தப்பான வழியில் போகிறது தப்புன்னு வந்து அவங்களுக்கு சொல்லலையா சொல்லுது சொல்லும் அது ஏன் அவங்க வந்து ஃபாலோ பண்ணாமல் ரொம்ப அதிகமாக ப அதிகமாக தெரிஞ்சவங்க இது கூட எதுக்கு தெரியா தெரியாமல் தப்பு பண்ணுறாங்க சகோதரி அவர்கள் கேட்கிற கேள்வி அன்புதான் எல்லா மதங்களுக்கும் அடிப்படை என்று சொல்கிறோம் ஆனால் மதத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் இன்னொரு மதத்தை அளிப்பதற்கு முயற்சி செய்வது ஏன் முஸ்லீம்கள் இந்த நாட்டில் ஆண்டபோது அவுரங்கசீப் உட்பட எல்லோரும் பிற மதங்களை அழிப்பதற்கு முயற்சி செய்தது ஏன் அவர்களுக்கு தெரியலையா அல்லது அவர்களுக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கலையா என்றது ஒரு கேள்வி அதான் உங்கள் கேள்வி இப்போ இந்த கேள்விக்கு பதிலளிக்க என்ன கொஞ்சம் வரலாற பின்னோக்கி போகணும் வரலாறு பேசுனாதான் இதுக்கு பதில் சொல்ல முடியும் முதலாவதாக பிற மதங்களை பற்றிய இஸ்லாத்தின் கண்ணோட்டம் என்ன அதே முதலாவதாக சொல்லிவிடுகிறது பிற மதங்களை பற்றிய இஸ்லாத்தினுடைய கண்ணோட்டம் என்ன இஸ்லாம் ஒரு மதம்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லவில்லை தன்னுடைய கொள்கையில் அது உறுதியாக இருக்கிறது சமரசம் செய்து கொள்ளாது தன்னுடைய கருத்தில் எம்மதமும் சம்மதம் என்று இஸ்லாம் சொல்லாது சொல்லாது தன்னுடைய கருத்தில் அது உறுதியாக இருக்கிறது ஆனால் அதே சமயத்தில் மற்ற மதங்கள் இல்லாமல் எல்லா மதங்களையும் ஒழிக்க வேண்டும் ஒற்றை மதம்தான் இருக்க வேண்டும் ஒற்றை கலாச்சாரம்தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்து இஸ்லாத்தில் கிடையாது கிடையாது நான் என்னுடைய உரையில் கூட சொன்னேன் உங்களுடைய சமயத்தை எவர் மீதும் திணிக்காதீர்கள் திணிக்காதீர்கள் இன்னொரு வசனம் சொல்லுகிறது இறைவன் நாடி இருந்தால் இறைவன் நாடி இருந்தால் இந்த உலகில் உள்ள அத்தனை பேருமே முஸ்லிம்களாக ஆகியிருப்பார்கள் இறைவனுக்கு ஒன்றும் அது ஒன்றும் கஷ்டம் இல்லை அப்படி இருக்கையில் நபியே நீர் அவர்களை கட்டாயப்படுத்துவீரா இறைவன் நாடலை சொல்லிட்டு சொல்லுகிறான் நபியே உம்முடைய கடமை என்ன தெரியுமா எடுத்துரைப்பது மட்டுமே உமா அலைனா இல்லல் பலாவுல் மபீன் தெளிவாக எடுத்துரைப்பது மட்டும்தான் உம்முடைய பணி எவரையும் நிர்பந்திக்க கூடாது ஆகவே ஒற்றை கலாச்சாரம்தான் இருக்க வேண்டும் ஒற்றை மதம்தான் இருக்க வேண்டும் மற்ற மதங்கள் அழிக்கப்பட வேண்டும் என்ற கருத்து இஸ்லாத்தில் கிடையாது வரலாற்றில் நபிகள் நாயத்துடைய வரலாற்றில் நீங்கள் ரெண்டு விஷயங்களை படிக்க வேண்டும் நபிகள் நாயகம் மதீனாவிலே ஒரு ஆட்சியாளர் நன்றாக புரிய வேணும் அவர் ஆன்மீகவாதி மட்டுமல்ல அவர் ஒரு ஆட்சியாளர் மதீனாவில் ஒரு குடியரசு அதிலே யூதர் கிறிஸ்தவர்கள் இருந்தார் யூதர்களோடு செய்து கொண்ட ஒப்பந்தத்தில் நபிகள் நாயகம் எழுதி கொடுத்த சாசனம் வாயால் சொன்னதில்லை இட் இஸ் எ ரிட்டன் ட்ரெடிஷன் யூதர்களுக்கு எல்லா உரிமைகளும் வழங்கப்படும் அவர்கள் சமய வழிபாட்டின்படி நடப்பார்கள் எந்த யூதராவது பெருமானிடத்திலே ஒரு பிரச்சனை குறித்து தீர்வு கேட்டு வந்தால் யூத வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதன் அடிப்படையில் தீர்ப்பு வழங்கும் உங்கள் உங்கள் விஷயத்துக்கு உங்கள் மார்க்கு அடிப்படையில் நான் தீர்ப்பு சொல்கிறேன் நஜிரான் என்ற பகுதியில் கிறிஸ்தவர்கள் ஏராளமான வாழ்ந்தார்கள் அவர்களோடு நபிகள் நாயகம் செய்து கொண்ட ஒப்பந்தம் கிறிஸ்தவர்களுக்கு எல்லா உரிமைகளும் உண்டு அவர்களுடைய சிலுவைகளுக்கும் சிலைகளுக்கும் நாம் பாதுகாப்பு அளிப்போம் அவருடைய எந்த பிஷப்பையும் நாம் பதவிகள் இருந்து அவர்களை நாம் அகற்ற மாட்டோம் இது நபிகள் நாயகம் அதற்கு பின்னால் வாங்க உமருடைய காலத்தில் அபுபக்கருடைய காலத்தில் இதே உரிமைகள் அவர்களுக்கு வழங்கப்பட்டது ஆகவேதான் முஸ்லீம்கள் ஆட்சி செய்த நாடுகளில் எல்லாரும் முஸ்லீம் ஆயில்லை முஸ்லீம் அதான் நிறைய இருக்காங்க இன்றைக்கு எகிப்து எடுத்துக்கிடுங்க எகிப்தில் இன்றைய எகிப்தில பத்து சதவீத மக்கள் காப்தி கிறிஸ்தவர் காப்திய கிறிஸ்தவர் இன்னைக்கு இருக்கிறார் ஆகவே பிற சமயங்களை அழிப்பது அவருடைய உரிமைகளை மறுப்பது என்பது இஸ்லாமிய கோட்பாட்டில் இல்லை இது முதல்ல தெளிவு பண்ணிக்கணும் இன்னொருபடி இஸ்லாம் சொல்லுது பிற மத ஆலயங்களை பாதுகாக்க வேண்டும் பிற மத ஆலயங்களை அழிக்க கூடாது இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம் சூரத்துல் ஹஜ்ஜிலே இறைவன் சொல்லுகிறான் தீங்கு செய்யும் ஒரு கூட்டத்தினரை இறைவன் இன்னொரு கூட்டத்தினரை கொண்டு தடுக்கிறார் அவ்வாறு தடுக்காவிடில் யூதர்களுடைய ஆலயங்களும் கிறிஸ்தவர்களுடைய மடங்களும்

சில வழிபாட்டு தலங்கள் இடிக்கப்பட்டதும் உண்மைதான் இல்லைன்னா மறக்கலை ஆனால் இது மத காரணங்களுக்காக நடைபெற்றதல்ல அரசியல் காரணங்களுக்காக நடைபெற்றது துவேஷம் அல்ல இப்போ மஹமூத் கஜினி முகமது கஜினி இதை கேள்விப்பட்டிருக்கீங்களே அவர் ஆப்கானிஸ்தானத்துலேருந்து வர்றார் சோமநாதர் ஆலயத்தை தகர்ப்பதற்காக வருகிறார் அவர் வர்ற வழியில் பல ஹிந்து கோயில் இருக்குது அதெல்லாம் ஒன்றும் செய்யலை எங்க வராரு சோமநாதரா என்ன பைசா தான் இருக்கு இருக்குது காசுக்காக வந்தது இல்லையா அதே மாதிரி இந்த நாட்டில் ஆட்சி நடக்கின்ற போது இந்து இந்து ராஜாக்கள் இந்து மதத்தை காப்பதற்காக ஆட்சி செய்தவர்களும் அல்லர் முஸ்லிம் மன்னர்கள் இஸ்லாத்தை காப்பதற்காக ஆட்சி செய்தவர்களும் அல்லர் இருவருமே நாடுபிடிக்கவும் பணம் சேகரிக்கவும் வந்தவர்கள் தான் நீங்கள் வரலாறு படிச்சீங்கன்னா ஹிந்து ராஜாவும் முஸ்லீம் ராஜாவும் மோதிக்கிடுவாங்க முஸ்லீம் ராஜாவுடைய தளபதியாக ஹிந்து இருப்பார் அக்பரை எடுத்துக்கிடுங்க ஏன் அவுரங்கசீப்பை எடுத்துக்கிடுங்க அவுரங்கசீப்பை இன்னைக்கு ஒரு முஸ்லீம்களுடைய ஐக்கான் மாதிரியும் சிவாஜி ஹிந்துக்களுடைய ஐக்கான் அவருடைய மாதிரி பாவிக்கிறாங்க ஹிந்து சிவாஜியினுடைய தளபதியை ஆலோசகரே தௌலத் கான் முஸ்லீம் அவுரங்கசீப்புடைய ஆலோசனையாளர்கள் ராஜபுத்திரர்கள் படைகள் எடுத்துட்டீங்கன்னா முஸ்லீம் படையில இந்து சிப்பாய்கள் இருப்பார்கள் இந்து படையில முஸ்லீம் சிப்பாய்கள் இருப்பார்கள் ஆகவே இரண்டு மன்னர்களுக்கு இடையில் நடந்த சண்டை இரண்டு மதங்களுக்கு இடையில் நடந்ததல்ல ஏன் மன்னர் சண்டைகளை நீங்கள் மதச்சண்டையாக மாற்றுகின்றீர்கள் இது வெள்ளைக்காரங்க செஞ்சது வெள்ளைக்காரர்கள் இந்த நாட்டிலே ஆள்வதற்காக பிரித்தாளுகின்ற சூழ்ச்சியின் அடிப்படையில் இந்த வரலாற்றை திருத்தி எழுதி இரண்டு இனங்களுக்கு இடையே மோதச் செய்தவர்கள் ஏனென்றால் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழில் நடைபெற்ற முதல் சுதந்திர போர் பகதூர் ஷா ஜாஃபருடைய தலைமையிலே நடந்த அந்த முதல் சுதந்திர போரில் வெள்ளையர்கள் கண்டுகொண்டார்கள் இந்த முஸ்லீம்களும் இந்துக்களும் ஒன்றாக இருக்கின்றவரை இந்த நாட்டில் நம்முடைய ஆதிக்கம் செல்லாது ஆகவே இந்த ரெண்டு சமுதாயங்களை பிளக்க வேண்டும் இது என்னுடைய கற்பனை அல்ல இங்கிருந்து உள்ள வைஸ்ராய்கள் அங்கே எழுதிய கடிதங்கள் அங்கே உள்ள அரசி இங்கு எழுதிய கடிதங்கள் இதெல்லாம் இப்பவும் ஆவணத்தில் இருக்கு அந்த ஆவணத்தில் படிங்க நான் இந்த சமுதாயத்தை புழப்பதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்துவிட்டோம் அங்கே எழுதலாம் இருந்தாங்க ஆக இப்படி திட்டமிட்டு வரலாற்றை திரித்து ரெண்டு சமுதாயங்களை மோதுவதற்காக செய்யப்பட்ட ஏற்பாடு இன்னொன்றையும் நீங்கள் கவனிக்க வேண்டும் இப்போ அவுரங்கசீப் கோயிலை இடித்தார் என்றால் அவுரங்கசீப் பல நூறு கோயில்களுக்கு மானியம் விளங்கி இருக்கிறார் அது இப்படியே ரெண்டு ஒன்றா எப்படி இருக்க முடியும் கோயிலை இடிப்பவர் கோயிலுக்கு மானிய ஒழுங்குறா எப்படி இருக்க முடியும் ரொம்ப தூரம் போக வேண்டாம் நம்ம ஒரு குமரகூருபுரர் மடம் சிறுவேகுண்டத்தில் குமரஊருபுரர் மடம் அங்கே இருக்கு காசியில் பணம் கொடுத்தது யாரு ஔரங்கசீப் அவுரங்கசீப் பணம் கொடுத்து கேளுங்க அங்கே போய் கேளுங்க மடத்தில் போய் கேளுங்க இல்லையா ஆகவே அன்றைய காலத்தில் உள்ள அரசியல் முறை என்னவென்றால் ஒரு ராஜா இன்னொரு பகுதியை கைப்பற்றினால் முதலாவதாக அவர் கை வைப்பது கோயிலை காரணம் ரெண்டு காரணங்கள் ஒன்று கோயிலே நிறைய செல்வங்கள் உண்டு அது ஒரு காரணம் ஆட்சி தன்னிடத்தில் வந்துவிட்டது என்பதற்கான அடையாளமே கோயில் அவர் கரத்துக்கு வந்துவிட வேண்டும் வந்துவிட்டு முதல் வேலையாக என்ன செய்வார் ஏற்கனவே அங்கு வழிபட்டு தெய்வத்தை அகற்றிவிட்டு இவர் வழிபடுகின்ற தெய்வத்தை அங்கே வைப்பார் இதன் மூலமாக இந்த பகுதி என் கட்டுப்பாட்டில் வந்துவிட்டது என்பதற்கான அடையாளமாக அவர்கள் செய்தது ஆகவே கோயிலை இடிப்பவரே கோயிலுக்கு எப்படி மானியம் வழங்குவார் பாபர் பாபரி மசூதி கெட்டிய பாபர் அயோத்தியிலே ராமர் கோவிலை எடுத்ததாக சொல்கிறார்கள் அவர் தனது மகனுக்கு எழுதிய கடிதத்தை நீங்கள் படியு பாபர் நாமா அவருடைய மகனு சொல்கிறார் மகனே நீ பசுக்களை அறுக்காதே பசுக்களை அறுக்காதே பசுக்களை அறுத்தால் இந்துக்களுடைய ஆதரவை இழந்து விடுவாய் அறுக்காதே வழிபாட்டு தலங்கள் மீது நீ கை வைக்காதே வழிபாட்டு தலங்கள் மீது நீ கை வைக்காதே எழுதுகிறார் இதெல்லாம் ஆதாரபூர்வமான வரலாற்று உண்மைகள் ஆகவே இங்கே நடந்தது ரெண்டு மன்னர்கள் மோதிக்கொண்டார்கள் நாடுபிடிக்கும் ஆசையிலும் செல்வம் சேகரிக்கும் ஆசையிலும் மோதிக்கொண்ட நிகழ்ச்சிகள் தவிர இவர்கள் மதங்களை வளர்ப்பதற்காக வந்தவர்கள் அல்ல இந்தியாவில் மதத்தை வளர்த்தவர்கள் யார் தெரியுமா வியாபாரிகள் இந்த கடற்கரை பகுதியில் பூராவும் இஸ்லாம் வளர்ந்தது காரணம் வணிகர்கள் அடுத்தபடியாக சூஃபிகள் சூஃபிகள் என்று சொல்லக்கூடிய ஞானிகள் அவருடைய கருத்து நம்ம கருத்து வேறுபாடுக்கலாம் அது வேறு விஷயம் அவர்கள்தான் இந்த மண்ணிலை வளர்த்தவர்கள் இவர்கள் மதத்தை பரப்ப வந்தவர்கள் அல்ல நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் ஆகவே இவைகளெல்லாம் மன்னர் சண்டைகள் மதச்சண்டைகள் அல்ல அவர்கள் செய்திருந்த தவறு தவறு தான் யார் செய்தாலும் தவறு தான் எதை சொல்லியும் அந்த தவறை நாம் நியாயப்படுத்த மாட்டேன்